தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடனேயே இருப்பதாக இந்தியாவின் புலனாய்வு சஞ்சிகைகளில் ஒன்றான nakkeeran தகவல். ஸ்ரீலங்கா ராணுவமும் அரசாங்கமும் நிராகரிப்பு. வவுனியாவில் உள்ள முகாம்களில் இருந்து பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறார்கள் கடத்தப்பட்டு வருவதாக சிறார் போராளிகள் ஒழிப்பு கூட்டணி குற்றச்சாட்டு. தொண்டு நிறுவனங்களுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கம் தடை விதித்திருப்பதால் முகாம்களில் தங்கியிருக்கின்றவர்களின் நலன்கள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக பெரும் அச்சம். வன்னியிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் ஆறு மாதங்களில் சொந்த இடங்களில் மீள குடியமர்த்தப்படுவர் என்று ஸ்ரீலங்கா அரசாங்கம் அறிவிப்பு. அமைச்சு பதவிகளை பகிர்வதில் எழுந்த சிக்கலை அடுத்து அமைச்சரவையில் சேராமல் வெளியில் இருந்து ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசாங்கத்துக்கு ஆதரவு வழங்க திராவிட முன்னேற்றக் கழகம் தீர்மானம்.
வணக்கம். இனி விரிவான செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை brabakaran உயிருடனேயே இருப்பதாக இந்தியாவின் புலனாய்வு சஞ்சிகைகளில் ஒன்றான nakkeeran சஞ்சிகை தகவல் வெளியிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா ராணுவத்தினருடன் இறுதி நேரத்தில் இடம்பெற்ற கடும் மோதலின் போதே விடுதலை புலிகளின் தலைவர் brabakaran, புலனாய்வுத்துறை பொறுப்பாளர் பொட்டு அம்மான், கடற்புலிகளின் சிறப்பு தளபதி சூசை ஆகியோர் ராணுவத்தினரிடமிருந்து தப்பி பாதுகாப்பான இடத்திற்கு சென்றுள்ளதாக தெரிவித்து nakkeeran சஞ்சிகை கட்டுரையொன்றை வெளியிட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவர் தான் இறந்ததாக தெரிவித்து ஸ்ரீலங்கா அரசு ஒளிபரப்பிய உடலம் தொடர்பான காட்சிகளை பார்த்துக் கொண்டிருப்பது போல ஒரு புகைப்படம் ஒன்றையும் வெளியிட்டுள்ள nakkeeran சஞ்சிகை இன்று தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கம் நக்கீரனின் இந்த தகவலை முழுமையாக நிராகரித்துள்ள அதேவேளை விடுதலை புலிகளின் தலைவர் உட்பட முக்கிய தளபதிகள் அனைவரும் இறுதி நேர யுத்தத்தில் கொல்லப்பட்டுவிட்டதாக மீண்டும் குறிப்பிட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவர் குறித்த செய்திகளை வெளியிட்டு பிரபல்யம் தேட முற்படும் சிலரே இவ்வாறான செய்திகளையும் படங்களையும் வெளியிட்டு சர்ச்சையை கிளப்பி விடுவதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் இந்த செய்தி ஆயிரம் மடங்கு நம்பகத்தன்மை வாய்ந்தது என்பதை வாசகர்களிடம் உறுதியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் nakkeeran செய்தி கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுதலை புலிகளின் தலைவரை காப்பாற்றுவதற்காக விடுதலை புலிகளுக்கும் ராணுவத்தினருக்கும் இடையே நடந்த கடைசி நேர மோதலின் போது அறுபது கரும்புலிகள் சேர்ந்து சுமார் ஐயாயிரம் கிலோ வெடி மருந்துகளை தங்களது உடலில் கட்டிக்கொண்டு ராணுவத்தினர் மீது நடத்திய அதிபயங்கர தற்கொலைப்படை தாக்குதலில் மூவாயிரத்துக்கும் அதிகமான ஸ்ரீலங்கா ராணுவத்தினர் கொல்லப்பட்டதாகவும் nakkeeran சஞ்சிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் விடுதலை புலிகளின் தலைவர் தப்புவதற்கு இந்திய கடற்படையினரும் மேலிடத்தின் உத்தரவுக்கு அமைய தமது வழமையான நடவடிக்கைகளில் ஈடுபடாது கண்டுகொள்ளாதது இருந்ததாகவும் nakkeeran செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விடுதலை புலிகளின் தலைவர் இருப்பதாக தெரிவித்து வரும் தகவல்களை முழுமையாக நிராகரிக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் மீண்டும் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கும் நடவடிக்கையில் விடுதலை புலிகளின் சர்வதேச விவகாரங்களுக்கான பொறுப்பாளர் ஈடுபட்டுள்ளதாகவும் எனினும் அவர் குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை என்றும் தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் அமைச்சரவை பேச்சாளர் அனுர பிரியதர்ஷன யாப்பா இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா அரசு தகவல் திணைக்கள கேட்போர் கூடத்தில் இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் மாநாட்டில் விடுதலை புலிகளின் தலைவர் உயிருடன் இருப்பதாக அந்த இயக்கத்தின் சர்வதேச விவகாரங்களுக்கான பொறுப்பாளரும் சில ஊடகங்களும் தெரிவித்து வருவது குறித்து ஊடகவியலாளர் ஒருவரினால் கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, விடுதலை புலிகளின் ஆணிவேரையை பிடுங்கி எறிந்துவிட்டோம், அதனால் இந்த செய்திகள் குறித்து அலட்டிக் கொள்ள தேவையில்லை. விடுதலை புலிகளின் சர்வதேச விவகாரங்களுக்கான பொறுப்பாளர் செல்வராஜா பத்மநாதன் தமிழ் மக்களை ஒன்றிணைக்கும் வகையில் சர்வதேச மட்டத்தில் பல பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருவது குறித்தோ அவரின் பேச்சுக்கோ பிரச்சாரத்திற்கு அரசாங்கம் அஞ்சப் போவதில்லை. அத்துடன் விடுதலை புலிகளை பொறுத்த வரையில் அவர்கள் முற்றாக அழிக்கப்பட்டு விட்டதாக தெரிவித்த அமைச்சர் அனுர பிரியதர்ஷன யாப்பா, இனி ஒரு காலமும் அவர்களால் தலை தூக்க முடியாது. அதேவேளை இந்த ராணுவ வெற்றியை நாடு முழுவதும் மக்கள் மிகவும் மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு கொண்டாடுவது குறித்து தான் மகிழ்ச்சி அடைவதாகவும், எனினும் மற்றவர்களுக்கு இடையூறு ஏற்படாத வகையிலும் மனம் நோகாத வகையிலும் இந்த வெற்றியை கொண்டாட வேண்டும் என்றும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பில் ராணுவ வெற்றி விழாக்களை கொண்டாடி வரும் பெரும்பான்மை இனத்தைச் சேர்ந்தவர்கள் தமிழ் மக்களை அச்சுறுத்தும் நடவடிக்கைகளிலும் தொடர்ச்சியாக ஈடுபட்டுள்ளதாக முறைப்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த சம்பவங்கள் குறித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு, ஜனநாயக மக்கள் முன்னணி உட்பட பல கட்சிகள் ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் கவனத்திற்கும் கொண்டு சென்றுள்ளன. விடுதலை புலிகளுக்கும் எதிரான போரில் வெற்றி பெற்ற படையினரை பாராட்டும் நிகழ்வுகள் என்ற பெயரில் கொழும்பிலும் சுற்றுப்புறங்களிலும் தமிழர்கள் வாழும் பகுதிகளில் சிங்கள இளைஞர் குழுக்களால் அச்சுறுத்தல் நடவடிக்கைகள் இன்று நான்காவது நாளாகவும் தொடர்வதாக முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. சிங்க கொடிகளை கையில் ஏந்தியவாறு பிரதான வீதிகளில் நடந்தும் வாகனங்களிலும் உலாவரும் சிங்கள இளைஞர் குழுக்கள் தமிழர்களை கண்டதும் அவர்களிடம் பணம் பறிக்கும் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். வெள்ளவத்தையில் பெண்கள் சிலரிடம் தங்கச் சங்கிலிகளும் அபகரிக்கப்பட்டுள்ளன. வீதியால் நடந்து செல்லும் தமிழ் பெண்களின் கைகளை பிடித்து இழுத்த சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளதாக தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் விசனம் தெரிவித்துள்ளார்கள். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்தது கவலையா என கேட்டு தமிழர்கள் வீதிகளில் வைத்து துன்புறுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக வெள்ளவத்தை, பம்பலப்பிட்டி, கொட்டாஞ்சேனை, மட்டக்குளிய மற்றும் மலையகம் ஆகிய இடங்களில் சிங்கள இளைஞர்களின் இவ்வாறான அட்டகாசங்கள் அதிகமாக காணப்படுவதாக தமிழ் எம்பிக்கள் முறைப்பாடு செய்துள்ளார்கள். இரவு பகலாக வீதிகளில் உலாவரும் இந்த குழுக்களின் இவ்வாறான செயல்பாடுகளினால் தமிழர்கள் பெரும் மனச்சங்கடத்திற்கு உள்ளாகியுள்ளது. அதேவேளை அச்சத்திற்கு மத்தியிலும் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்த சம்பவங்கள் தொடர்பாக போலீஸ் நிலையங்களில் முறையிட்டாலும் நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படுவதில்லை என்றும் கவலை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசாங்கம் முன்னெடுத்த போர் முடிவுற்றதாக அறிவிக்கப்பட்டதை நேற்று பாதுகாப்பு படையினர் வெற்றி வேட்டுக்களை தீர்த்து கொண்டாடியுள்ளார்கள். வன்னிக்கான கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய தலைமையில் இந்நிகழ்வு நேற்று பிற்பகல் மூன்று முப்பது அளவில் வெள்ளமுள்ளி வாய்க்கால் பகுதியில் இடம்பெற்றது. கட்டளை தளபதி சிங்கக்கொடியை ஏற்றி வைக்க வன்னிக்கான ராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்ட படையணிகளின் கொடிகளும் அந்தந்த படையணிகளின் தளபதிகளால் ஏற்றி வைக்கப்பட்டன. இதனை அடுத்து பாதுகாப்பு படையினர் முல்லைத்தீவு கிழக்கு கடற்கரையை நோக்கி ஆட்லரி எறிகணை மற்றும் யுத்த தாங்கிகளை இயக்கி தமது இறுதி மரியாதை வேட்டுக்களையும் தீர்த்ததோடு அணிவகுப்பும் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வின் போது வன்னி போர் முன்னரங்குகளில் விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதங்கள், போர் தளபாடங்கள் போன்றவையும் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. விடுதலை புலிகளின் தலைவரது மரணம் தொடர்பாக ஸ்ரீலங்கா அரசாங்கமானது பகிரங்கமான உறுதிமொழியை வழங்குகின்ற நிலையில் தாம் அதனை ஏற்றுக்கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் என் கே நாராயணன் தெரிவித்துள்ளார். எனினும் இந்தியா ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மரண சான்றிதழுக்காக காத்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா தலைநகர் கொழும்பில் உள்ள தாஜ் சமுத்ரா நட்சத்திர சுற்றுலா விடுதியில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் அடையாளம் தொடர்பாக பலவிதமான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் எழுப்பப்படுகின்றது தொடர்பில் இந்திய அரசாங்கம் மரபணு சோதனைக்கு அன்றில் அதிலும் தெளிவான பரிசோதனை மேற்கொள்ளப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளதா என்று எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் என் கே நாராயணன், ஸ்ரீலங்கா அரசாங்கம்
By that, we will of course wait for a death certificate from the. Uh,
Sri Lanka அரசாங்கமானது பகிரங்கமான உறுதிமொழியை வழங்குகின்ற நிலையில் நாம் அதனை ஏற்போம். இருந்தும் நாம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் மரணச் சான்றிதழுக்காக காத்திருப்போம். இதன் மூலமாக ராஜீவ்காந்தி படுகொலை வழக்கை மூடிவிட முடியும். இதற்கு மேலாக எம்மால் எதையும் செய்ய முடியாது. இந்த விடயம் தொடர்பாக அதிகாரிகளுடனான பேச்சுக்களின் போதும் நாம் வினவியிருந்தோம். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் சந்திப்பின் போதும் நாம் இந்த விடயம் குறித்து கேள்வி எழுப்பியிருந்தோம். இதன்போது பிரபாகரன் தொடர்பான உத்தியோகபூர்வ மரணச் சான்றிதழை வழங்குவதாக அவர்கள் உறுதியளித்துள்ளார்கள் என்றும் நாராயணன் மேலும் தெரிவித்துள்ளார்.